10 வருஷத்து பழைய ரொட்டேட்டர்ல ஒரு வினோதமான பிரச்சனை நம்ம வாடிக்கையாளருக்குங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கியரை போடுற தம்பி, ஆக்சிலேட்டரை கொடுக்குற தம்பி, ரொட்டேட்டர் ஓடுது தம்பி, ஆனா கீழே ரோட்டரி மட்டும் ஓட மாட்டுதுன்னு சொல்ல, நம்ம என்ன நினைச்சோம், அதுல இருக்க செயின் கட் ஆயிடுச்சு, அதை மட்டும் மாத்தினா போதும்னு சொல்லி பிரிக்க, ஆனா நடந்ததே வேறங்க. பிரிச்சுட்டு பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய சப்பாக்சில் கட் ஆயிட்டு, செயின் எல்லாம் கல்லு குண்டு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. ஆனா சப்பாக்சில் கட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே சப்பாக்சிலோட அவுட்டர் கவர் தேஞ்சிருக்கும். இதை நிறைய பேர் கவனிக்க மாட்டீங்க. இதனால வயல்ல இருக்கக்கூடிய வேறு, செடி, கொடி, அப்புறம் முக்கியமா இந்த கம்பி வேலி சொல்லுவாங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா சைடு வழியா ஏறி சப்பாக்சில் ஓவர்லோடாகி கட் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த சக்கரா ரொட்டேட்டருக்கு சப்பாக்சில் வந்துருச்சு. சப்பாக்சில் நம்ம வாங்கின இடம்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை ஆர்ஜிஆர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வாங்கியிருக்கோம். ஸோ பக்காவா கொடுத்துருந்தாங்க. உங்க ரொட்டேட்டர்ல இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா ஒரு 150 200 ஏக்கர் ஓடினதுக்கு அப்புறம் ரொட்டேட்டரை பரட்டி போட்டு பேரிங், ஆயில் சீல் எல்லாம் கரெக்டா இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சரியில்லைன்னா உடனே மாத்திருங்க. இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ட்ரையல் பார்த்துருவோம். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.